கொலைகாரனால் நீதி வழங்க முடியுமா?
சர்வதேசத்தின் மீது கொண்டு செல்வதற்காக இந்த போராட்டம் வந்து
செம்மணி முழுவதும் போர் இடம்பெற்ற கடந்த காலங்களில் பலர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்கள் எண்ணிக்கை பதினாலை தாண்டி உள்ளது. ஒன்றின் மீது ஒன்றாக பலர் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக எச்சங்களும் அடங்குவதாக அறிகின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் குறிப்பாக உங்களை இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணம் உங்களை அன்புடன் வரவேற்கிற அந்த வளைவு இருக்குது. செம்மணி சந்தியில் நிற்கிறோம். இந்த இடத்துல ஒரு போராட்டம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு சுடலை, செம்மணி சுடலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிடம் கட்டுவதற்காக ஒழிக்கிட்ட பொழுது அங்கே மனித எலும்புகள் லட்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து அதை வந்து இப்போ ஒரு விசாரணைக்குள் உள்ளாக்கி இப்போ அது வந்து ஒரு மனித புதைகுழியாக மாற்றம் பெற்றிருக்கின்றது. அந்த இடத்துல அதிகளவான எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக அந்த இடத்துல வந்து ஆராய்ச்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் அதிகளவான எலும்புக்கூடுகள் அங்கே இருக்கும், மனித எலும்புகள் இருக்கும் என வந்து ஊகிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலையில் அந்த இடத்த வந்து ஒரு சர்வதேச விசாரணையோட அந்த மனித புதைகுழி இருக்கக்கூடிய இடத்துல வந்து நடவடிக்கைகளை செய்யணும், ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளணும் என ஏன்னா மக்கள் வந்து ஒரு கோரிக்கையை முன்வைத்து இந்த இடத்துல போராட்டம் செய்கிறார்கள். குறிப்பாக யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் அதோட காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் இணைந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். உண்மையாகவே காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தங்களுடைய பிள்ளைகள் கூட தங்களுடைய காணாமலாக்கப்பட்டவர்கள் அந்த இடத்துல இருக்கலாம்னு அந்த ஒரு அச்சமும் இருக்கிறார்கள் மத்தியில். அந்த வகையில் அதுக்கு ஒரு நீதியை கோரி இந்த சர்வதேசத்தின் மீது கொண்டு செல்வதற்காக இந்த போராட்டம் வந்து இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது.
சர்வதேச நீதி வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும், சர்வதேச விசாரணை.
செம்மணி மனித புதைகுழிகளுக்கு வேண்டும் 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 வேண்டும். வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும். சர்வதேசமே, சர்வதேசமே, இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும். இனப்படுகொலைக்கு, இனப்படுகொலைக்கு, படுகொலைக்கு படுகொலைக்கு அழிப்புக்கு.
செம்மணி மனித புதகுழிக்கு, மன்னார் சதோசா புதகுழிக்கு, திருக்கேதீஸ்வர மனித புதகுழிக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதகுழிக்கு வேண்டும் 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 வேண்டும். எங்கே எங்கே குடும்ப உறவுகளை தவறவிட்டு தாங்களாகவே சரணடைந்த, வெள்ளை வேன்களிலே கடத்தி செல்லப்பட்ட, விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட, வட்டுவாகல் வேலைக்கு கையளிக்கப்பட்ட
காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் இணைந்து இந்த இடத்துல இந்த போராட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மனித புதைகுழியை சர்வதேச நியமங்களுடன் விசாரிப்போம். மனித புதைகுழியை, மனித புதைகுழியை, மனித புதைகுழியை. எங்கே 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 எங்கே? வேண்டும் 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 வேண்டும். வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும்.
கொலைகாரனால் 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 ஆட்சிகள் மாறியும் ஆட்சிகள் மாறியும்.
Investigate! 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 We want justice! We want justice! We want justice! We want justice! Want justice! We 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 want justice!
வடக்கு கிழக்கு வளைந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் செம்மணி சிந்துப்பாத் சிந்துப்பாத்தில் கண்டறியப்பட்டுள்ள மனித புதகுழி அகழ்வு சர்வதேச கண்காணிப்பின் கீழ் சர்வதேச நியமங்களை பின்பற்றி முன்னெடுக்கப்பட வேண்டும் என கோரி நிற்கின்றோம்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கமாக யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதகுழி அகழ்வு தொடர்பாக எமது தீவிர கவனத்தையும் நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்துகின்றோம். ஏற்கனவே தமிழர் தாயக பரப்பிலும் ஸ்ரீலங்காவிலும் இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட மனித புதகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் மன்னார் சதோசா வளாக மனித புதகுழி, மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதகுழி, கொக்குத்தொடுவாய் மனித புதகுழிகளின் அகழ்வுகள் நிறைவேற்றி மிக அண்மை காலமாக தொடர்ச்சியாக வழக்கு விசாரணைகள் இழுத்தடிக்கப்பட்டு இடம்பெற்று வருகின்றதே தவிர இந்த மனித புதகுழிகள் தொடர்பான உண்மை இன்னும் உரிய வகையில் கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்படவில்லை. எனவே தான் நாங்கள் உள்நாட்டு நிதி நீதி பொறிமுறைகளில் நம்பிக்கை இழந்தவர்களாக தொடர்ச்சியாக இவ்வாறாக கண்டுபிடிக்கப்பட்டு அகலப்படும் மனித புதகுழிகள் தொடர்பாக சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச நீதி பொறிமுறையையும் வலியுறுத்தி நிற்கின்றோம். தற்போது வரை யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தில் மீட்கப்பட்ட அல்லது அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்கள் எண்ணிக்கை பதினாலை தாண்டி உள்ளது. இதில் சிறு குழந்தைகளின் உடல் எச்சங்களும் அடங்குவதாக அறிகின்றோம். மிகவும் கொடூரமான முறையில் ஒன்றின் மீது ஒன்றாக பலர் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக இந்த புதகுழி அகழ்வு வெளிப்படுத்தி நிற்கின்றது. ஒரே இடத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனித உடல்கள் கண்டெடுக்கப்படும் போது அந்த இடம் சர்வதேச நியமங்களுக்கும் ஏற்ப மனித புதகுழி என அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். எனவே செம்மணி சிந்துப்பாத்தி இந்து மயான அகழ்விடத்தினை உடனடியாக ஒரு மனித புதகுழியாக பிரகடன பிரகடனம் செய்யுமாறும் அதன் அடிப்படையில் அகழ்வு பணிகளை மேற்படி மயான வளாகம் முழுவதிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் விரிவுபடுத்துமாறும் நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். மேலும் செம்மணி முழுவதும் போர் இடம்பெற்ற கடந்த காலங்களில் பலர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக கிரிசாந்தி குமாரசாமி என்ற பாடசாலை சிறுமியின் கொலை தொடர்பான நீதிமன்றங்களின் இடம்பெற்ற வழக்குகளில் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான ஆணைக்குழுக்களுக்கு அளிக்கப்பட்ட சாட்சியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த அகழ்வு நடவடிக்கை ஒரு தனிப்பட்ட சம்பவமாக அல்லாமல் பெரும் அளவிலான அட்டூழியங்கள் இடம்பெற்ற தரவுகளை வெளிக்கொண்டு வரும் முக்கியமான வழியாக காணப்பட வேண்டும். செம்மணியின் பல்வேறு பகுதிகளில் இவ்வாறு வெவ்வேறு மனப்புத மனித புதகுழிகள் இருக்கலாம் என நாம் நம்புகின்றோம்.
ஆகவே செம்மணி சிந்துப்பாத்தில் இடம்பெறும் அகழ்வு நடவடிக்கையை மனித புதகுழி விசாரணை என அதிகாரபூர்வமாக அங்கீகரிக்க கோரி நிற்கின்றோம். அகழ்வு பணிகளை சர்வதேச நிபுணர்கள் சர்வதேச சமூகத்தின் மேற்பார்வையுடன் சர்வதேச நியமங்களுக்கு ஏற்ப முன்னெடுக்குமாறு கோரி நிற்கின்றோம். மனித புதகுழி தொடர்பான அனைத்து ஆதாரங்களும் பாதுகாக்கப்பட்டு வெளிப்படைத்தன்மையோடு அகழ்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என வேண்டி நிற்கின்றோம். மனித புதகுழி அகழ்வு நடவடிக்கை ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினரான காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சுதந்திரமாக மட்டுப்படுத்தல்கள் இன்றி அறிக்கையிடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். எதிர்வரும் மாதங்களில் இலங்கைக்கு வருகை தருவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வடக்குக்கு பயணம் செய்து செம்மணி மனித புதகுழியை பார்வையிட்டு நீதியை நிலைநாட்டுவதற்கு உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என கேட்டு நிற்கின்றோம். கொலைகாரனால் நீதி வழங்க முடியுமா? வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மை இவ்வாறு கண்டுபிடிக்கப்படும் வரை மனித புதகுழிகள் தொடர்பான விசாரணைகள் மூடி மறைப்புகள் இன்றி வெளிப்படை தன்மையோடு சர்வதேசத்தின் சர்வதேச சமூகத்தின் பங்கு பங்கேற்போடு இடம்பெறும் போதுதான் வெளிப்படும் என நாங்கள் வலுவாக நம்புகின்றோம். நன்றி.